இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த குரோதி வருஷம் பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகராசியில் செவ்வாய் வந்து பலமாதமாக சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி வருட கடைசியில் ஒரு நான்கு மாத காலம் மீனராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு ராசியாக கடக்கக்கூடியவர் வருட கடைசியில் நான்கு மாத காலம் மீனராசியில் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசிக்கு மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானத்திலே சுக்கிரன் உச்சநிலையில் செல்லும்போது பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு லாபஸ்தானம். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டம் மகர ராசி என்பவர்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு இப்போ வந்து வரன் பார்த்தீங்கன்னா வரன் உடனே செட் ஆகும். அதே உங்களுக்கும் நீங்கள் வந்து திருமண வயதில் இருக்கிறீங்க, வரன் பார்க்குறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வரன் செட் ஆகும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் உண்டு. தைரியஸ்தானத்திலே ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது நல்ல தைரியம் தன்னம்பிக்கை கூடும். உங்களுடைய முயற்சி தொழில் சார்ந்து வேலை சார்ந்து எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உடனே வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அரசு கான்ட்ராக்ட் மூலம் அரசு கான்ட்ராக்டர் ஒப்பந்ததாரர்களுக்கு புதிய ஒப்பந்தம்லாம் இந்த காலகட்டத்தில் மகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். சினிமா கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நடிகர், நடிகைகள், பாடலாசிரியர்கள், மியூசிக்கு, கேமராமேன் இப்படி வந்து சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் நடிகர்களாக இருக்கலாம், பாடலாசிரியராக இருக்கலாம், கேமராமேனாக இருக்கலாம். சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சிங்கன்னா உடனே அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல தைரியம் இருக்கும். எதிரிகள் வந்து உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவாங்க. எதிரிகள் வந்து உங்களை பார்த்து பயப்படுவாங்க. மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன் ராகுவுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கிறது. இப்போ வந்து ஐந்தாம் இடம் பலமாகிறது. பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அப்பா செய்த தொழில், தாத்தா செய்த தொழில், பூர்வீக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதிக பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
உங்களுடைய இஷ்டம் போல் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் ஈடேறும், நிறைவேற்றி கொள்ளலாம். புதிய நண்பர்களிடம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, புதிய நண்பர்களிடம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பழக வேண்டும். இல்லைன்னா வந்து உங்கள் பெயர் கெடக்கூடிய வகையில் அசிங்க அவமானத்தை ஏற்படுத்திவிடும். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இன்னும் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடியல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மார்ச் மாதம் வரை வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனி குடும்பச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் வந்து குடும்பத்துக்கு தெரியாமல் சில்மச வேலைகள் செஞ்சிங்கன்னா பெரும் அசிங்க அவமானத்தில் தத்தளிக்கக்கூடிய நிலையும் இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் ஏற்படுத்தி விடுவார். தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை உங்களுக்கே புத்திமதி சொல்லக்கூடிய நிலைக்கு மகர ராசி என்பர்கள் உட்படுவீர்கள். புதிய நண்பர்களிடம் பார்த்து பக்குவமாக பழகி கொள்ளுங்க. மகர ராசி என்பர்களுக்கு குடும்பத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது குடும்ப உள் ரகசியங்களை கண்டிப்பாக வந்து மற்றவர்களிடம் தெரிந்தவராக இருந்தாலும் சரி தெரியாதவராக இருந்தாலும் சரி வெளியிடத்தில் குடும்ப உள் விவகார ரகசியங்களை பேசாதீங்க. மூன்றாவது வீட்டிலே ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல பணத்தை கொடுக்கும், நல்ல லாபம் எடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் சம்பாதிக்கக்கூடிய வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்லா பணம் சம்பாதிப்பாங்க. மகர ராசி அன்பர்கள் தொழிற்ஸ்தானாதிபதி உச்சநிலையில் செல்லும்போது நீங்கள் தனியார் துறையில் இருந்தாலும் சரி அரசு வேலையில் இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் தொழிலும் சரி வேலையும் சரி நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பளம் வந்து கரெக்டாக வரும். மாசி மாதம் இருபது முதல் சித்திரை மாதம் நான்காம் தேதி வரை பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரகதியில் பின்னோக்கி வருவார். சுக்கிர பகவான் வந்து நான்கு மாத காலம் மீனராசியில் சஞ்சாரம் செய்யும்போது வக்கர காலத்தில் கும்பராசி, மீனராசி, மேசராசி, ரிஷபராசி இந்த நான்கு ராசிகளும் செயல்படும். மூன்றாவது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நீங்கள் வந்து நல்லா பணம் சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக வந்து சேமிப்பு உண்டு. ஒரு சிலருக்கு தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும், அது இல்லாமல் பார்த்துங்க. சுக்கிரன் நான்காம் வீட்டையும் இயக்குவார். அப்போ வந்து வீடு கட்டலாம், புதிய வீட்டு மனை வாங்கலாம், சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த நான்கு மாத காலத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. பங்குனி மாதம் சூரிய சந்திர கிரகணம் நிகழும். அப்போ வந்து ஐந்து கிரக கூட்டணி மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வார்கள்.
சொத்து சார்ந்து, பூர்வீக சொத்து சார்ந்து வழக்கு வெள்ளங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த கால நேரத்தில் முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. சுக்கிரன், ராகு, குரு, செவ்வாய் நான்கு கிரக பார்வை பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். தை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நீங்கள் வந்து உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு, மாரியம்மன் கோயில், பிள்ளையார் கோயில், இப்படி ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று அல்லது சிவன் கோயிலுக்கு சென்று ஒரு நாளைக்குனாச்சும் பராமரிப்பு வேலையை செய்யுங்க, திருப்பணியே செய்யுங்க. அதாவது குப்பை கோலங்களை கூட்டி சுத்தப்படுத்துங்க. மகர ராசி என்பதற்கு ஒன்பதாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது நான்கு கிரகங்களுடைய பார்வை கேது பகவான் மேல் விழும்போது ஒரு கோயிலில் திருப்பணி வேலை செஞ்சீங்கன்னா ஒரு நாளைக்கு செஞ்சாலும் சரி, கடுமையான பூர்வீக தோஷமும் தீரும், பித்திருக்கள் தோஷமும் மகராசி என்பதற்கு இந்த காலகட்டத்தில் தீரும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது வந்து சூரிய சந்திர கிரகணத்தன்று கூட பங்குனி மாதம் நிகழக்கூடிய சூரிய சந்திர கிரகணத்தன்று கூட கோயிலில் போய் சுத்தப்படுத்தலாம். மகராசிக்கு ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் காணலாம். மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. இந்த காலகட்டத்தில் ரங்கநாதர் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரிங்க. மூன்றாவது வீட்டிலே ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தொழிலும் சரி வேலையும் சரி நல்ல வருமானத்தை கொடுக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். புத்திர பேறு ஏற்படும். இந்த காலகட்டம் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பணம் வந்து சம்பாதிக்கலாம். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம். மகர ராசி என்பதற்கு இது ஒரு நல்ல காலகட்டம் தான்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.